பழனியில் மலைக்கோவில் படிக்கட்டுகளில் உடலை வில்லாக வளைத்து நடந்த சிறுவன் சாதனை செய்து உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த சிவப்பிரகாசம், சிவசங்கரி தம்பதியின் பதினான்கு வயதான மகன் ரிஸ்வந்த் குமார். இவர் நெய்க்காரப்பட்டியில் உள்ள பிஆர்ஜி மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த மூன்று ஆண்டுகளாக சிறுவன் ரிஸ்வந்த் குமார் யோகா கலையில் பயிற்சி எடுத்து வருகிறார். யோகா கலையின் மீது ஆர்வம் ஏற்பட்டு சாதிக்க வேண்டும் என்ற நோக்கில் சிறுவன் ரிஸ்வந்த் குமார் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக பழனி இடும்பன் மலையில் உள்ள நூறு படிக்கட்டுகளை சக்ராசனம் என்று சொல்லக்கூடிய யோகாசனத்தை மேற்கொண்டு மலையேறினார். உடலை பின்புறமாக வில்லாக வளைத்துக் கொண்டு படிக்கட்டில் ஏறி மலைக்கோவிலில் சென்றடைந்தார். சிறுவன் ரிஷ்வந்த் குமாரின் முயற்சியை நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு அமைப்பு உலக சாதனையாக பதிவு செய்துள்ளது. உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற சிறுவன் ரிஸ்வந்த் குமாரை பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து யோகா கலையில் பல்வேறு உலக சாதனைகளை நிகழ்த்த முயற்சி செய்ய உள்ளதாக ரிஸ்வந்த் குமார் தெரிவித்தார்.